என்ன படுதா நான் தனியாக குடிக்கா. ஏ
ஐயோ, தண்ணி மோட்ரு போட்டோம், நேத்தானே மோட்ரு போட்டோம், நல்ல தண்ணி இல்லை. முகத்தை கழுவிட்டு வரேன். ஆடுங்க நிற்க, அங்கே தள்ளி நிற்கோ.
ஆமாம், டக்குன்னு வா. வீட்
ஏ என்ன பலாப்பழம் வாடை அடிக்க மாதிரி இருக்கு,
வாடனாடியாத பலாப்பழம் இருக்குன்னு சொல்லு.
நல்ல மணக்க மாதிரி இருக்கு பாரு. கிட்ட தேவையா என்னது பழமா?
அந்த இருக்க நேரடியாக நானே காமிச்சிட்டேன்.
எங்க பாரு. ஏ ஆமாடே, மரத்திலே பழுத்து போச்சு. எங்க ஏ பழுத்து கீழே விழுந்திருக்கு, குருவி கொத்தி இருக்கு. இங்க பாரு. வா பறிப்போம். என்ன காட்டல,
ம்
நம்ம இயற்கையாகவே பழத்தை பழத்தை பறிக்க போறோம். இன்னைக்கு மரத்திலே பழம் பழுத்துச்சு.
நீ பார்த்து
நாங்கள் சுரண்டி கம்பு தள்ளிக்கிட்டு வா, கிட்ட வா.
டக்குன்னு ஒன்றரை
நாங்கள் சுரண்டி கம்பு ரெடி பண்ணுறோம். சுரண்டி கம்பு ரெடி பண்ணி அந்த மரத்துல இருந்து பறிச்சலாம்னு நினைக்கிறோம்.
டக்குன்னு
ஆனால் பாதி பழத்தை குருவி சாப்பிட்டுடுச்சு. ஸோ குருவி சாப்பிட்ட பழம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அன்றைக்கி பழம் பறிக்கிறோம். ஆ நல்லா எடு, அங்கே பாரு, எடுக்கலாமா?
ஆ
One two three start. ஓ ஐயோ, பழம் கீழே விழுந்தது. பலாப்பழம் நன்கு பழுத்த பழம். காட்டு, நன்கு பழுத்த பழம்.
அதுக்கு
ஐயோ, பாதி மண்ணு பட்டுடுச்சு.
அப்
இங்க பாருங்க. ஐயோ ஐயோ, பழங்கள் எல்லாமே இது இந்தா காட்டுதியா? கண்டா ஏறு.
அப்படி ஃபுல்லாக சாப்பிடு.
ம்
விதையோட சாப்பிட்டேன்.
விதை என்ன வச்சிருக்கேன் எல்லாமே பாருங்க, குருவி சாப்பிட்டுடுச்சு. இயற்கையாகவே பழுத்த பழமாக இருக்கிறதுனால காட்டில் பழத்தை இங்கே வீடியோ காட்டு. நீ நல்ல பழமாக இருக்கு இந்த காட்டு. ஐயோ செம்ம டேஸ்ட்டு. என்ன காட்டில் செம்ம டேஸ்ட்டுங்க பாருங்க. இயற்கையாக பழுத்த பழம், ஆனால் சின்ன சோலையாக இருக்கு. ம்
யாரு இல்லை எங்களை
ஐயோ, இதுவும் காட்டு, இதுவும் காட்டு, சாப்பிடு காட்டு. ம் சாப்பிட மாட்டேன் என்ன? ம்
அதில் மண்ணாக இருந்தது. இது ஃபுல்லாக மறுபடியும்
ம் ம்
எப்போன்னு சொல்லுதா சொல்லு சொல்லு.
நன்றி. அது காட்டு.
நன்றி நன்றி வணக்கம். ஏ சொல்லு.
இல்லை அடிச்சுடாது. இங்கே பாரு, இப்போ பாருங்க, அடுத்துல ஒரு பழம் பாருங்க இருக்குது. எல்லா பழமும் பழுத்து முடிச்சுட்டு அடுத்து இந்த ஒரே ஒரு பழம் தான் இங்கே இருக்குது. சரிங்களா? ஏ இன்னும் விளையலை. ஆ அடுத்துல பாருங்க, இங்கே பாரு. இந்த பழத்தில் விட என்ன சுளை பார்த்தீங்கன்னா வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, இந்த இது என்னது, இந்த சுளை கூட இங்க பாரு காட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட் என்னங்க. ம் அது கூட இனிக்கும். பழம் பழம் மட்டும் இல்லை, அந்த சுளை கூட நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா? பாருங்க, இது தவிர இன்னும் நிறைய பிஞ்சுகள்லாம் இருக்குது. அடுத்தால பழுக்கிறாங்க, பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.
ஃபுல்லாக துப்பு ஃபுல்லாக சாப்பிட்டியா? வாய் காமி,
என்ன பாரு,
வாய் காமி. ஆ ஆ.
திண்டாச்சு.